Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் விஸ்வநாதர் விளையாடல். உடனே தீண்டாதான் மறைந்து விஸ்வநாதராக தரிசனம் தந்தான். ஆச்சாரியாலை பரிசோதித்து அவர் தம்மளவில் ஞானியானாலும் உலக ஆச்சாரங்களை பின்பற்ற வேண்டியவர்களுக்காக தாமும் அப்படியே செய்வார். உலகத்திற்கு மேலே போனவர்களின் விஷயத்திலோ தம்முடைய குருத்துவத்தை மறந்து சிஷ்ய பாவத்தில் அடங்கி நிற்பார் என்று காட்டவே சுவாமி பஞ்சமனாக வேஷம் போட்டு கொண்டு வந்து விளையாடினது. ஒருவர் தாமே தம் மகிமையை சொல்லிக் கொண்டால் மகிமைக்கு பதில் அகங்காரி என்ற குறைவுதான் உண்டாகும். ஆச்சாரியால் அப்படி சொல்லிக் கொள்ள மாட்டார். அதனால் லோகம் தானாக அவர் மகிமையை தெரிந்து கொள்ளும்படியாக இப்படி சுவாமி நாடகமாடினார். ஆச்சாரியால் தமக்கு மூலமான பரமேஸ்வரன் பிரசன்னமானதும் நமஸ்காரம் ஸ்தோத்திரம் எல்லாம் செய்தார். சுவாமி நிரம்ப அனுகிரகம் பண்ணிவிட்டு மறைந்து போனார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து குமாரில பட்டர் கதை. கர்மமும் ஞானமும். தேசம் முழுவதும் ஆச்சாரியால் திக்விஜயம் செய்ய வேண்டுமென்று வியாசர் சொல்லியிருந்தார் அல்லவா? அதன்படி ஆச்சாரியால் காசியிலிருந்து புறப்பட்டார். முதலில் அவர் போனது குமாரில பட்டர் இருந்த ஊருக்கு. நிவிர்த்தி மார்க்க பிரவர்த்தகர் நேர் எதிரான பிரவர்த்தி மார்க்க பிரவர்த்தகரை பார்க்க போனார். அவர் ஊர் பிரயாகை. ருத்ரபுரம் என்று ஆனந்த கிரியம் சொல்கிறது. ஆச்சாரியாலின் சமகாலத்தியதாக கருதப்படும் பிரகத் சங்கர விஜயத்தின் சிதிலமான ஒரு பகுதியை அடிப்படையாக கொண்டு TS Narayana Sastri எழுதியுள்ள the age of சங்கரா நூலில் இவ்வூர் ருத்தபுரம் என்று கூறப்பட்டுள்ளது. அது பிரயாகையைச் சேர்ந்த புறநகராக இருக்கலாம் என சாஸ்திரியார் கூறுகிறார். ஊர் எதுவானாலும் ஆச்சாரியாளுக்கும் குமாரில பட்டருக்கும் நடந்த சந்திப்பு விவரம், பட்டரின் பூர்வ கதை ஆகியவற்றை எல்லா புஸ்தகங்களிலும் ஒரே விதமாகத்தான் சொல்லி இருக்கிறது. மீமாம்சகர்களில் முதலிடம் வகித்த பட்டர் அத்வைத வேதாந்தத்தை ஏற்றுக்கொள்ளும்படி பண்ணிவிட்டால் தம்முடைய அவதார காரியத்திற்கு பெரிய பலமாகும் என்றே ஆச்சாரியால் அவரிடம் போனார். அவசர அவசரமாக போனார். ஏனென்றால் அப்போது பட்டர் ஒரு பிராயச்சித்த கர்மாவை பண்ணி தம்முடைய உயிரை கொஞ்சம் கொஞ்சமாக போக்கிக் கொண்டிருந்தார். பிராணன் அடங்கியே விடுவதற்குள் அவரை சந்தித்துவிட வேண்டும் என்றுதான் ஆச்சாரியால் ஓடினார். எதற்கு பிராயச்சித்தம், என்ன பிராயச்சித்தம் என்ற கதை பார்க்கலாம்.
குமாரசுவாமியின் அவதாரம்தான் குமாரில பட்டர் என்று ஞாபகம் இருக்கலாம். அவருடைய அவதாரம் ஏற்பட்ட போது பௌத்தர்களின் ஆதிக்கம் அதிகமாய் இருந்தது. அவர்கள் வேதாத்தியனம், யாக யஞ்ஞங்கள், வர்ணாசிரம விபாகங்கள் எதுவும் இல்லாமல் இருந்து கொண்டு ஜனங்களையும் அப்படியே நாஸ்திகமாக பண்ணி கொண்டு வந்தார்கள். இந்த நிலைமையை மாற்றுவதற்கே குமாரில பட்டரின் அவதாரம் உண்டானது. இப்போது நான் சொன்ன விஷயமெல்லாம் கர்ம மார்க்கத்தில் பௌத்தம் ஏற்படுத்திய ஹானியாகும். இப்படியே ஈஸ்வரன், ஈஸ்வர பக்தி என்பவை இல்லாமல் பக்தி மார்க்கத்துக்கும் அது ஹானி செய்து வந்தது. எல்லாம் ஒரு பால்வெளியாக போய் முடிவதுதான். மோட்சம் என்று சொல்லி பிரம்மஸ்வரூபமாக ஆகிவிடுவதற்கு வழி சொல்லும் ஞான மார்க்கத்துக்கும் ஹானி இழைத்து வந்தது. இவற்றில் பக்தி ஞான சமாச்சாரங்களை விட்டுவிட்டு வைதிகமான கர்ம மார்க்கத்தை மட்டும் நிலைப்படுத்தத்தான் குமாரசுவாமி குமாரிலராக வந்தது. அவதாரம் மனுஷ்ய ரீதியிலேயே நிறைய பண்ணுவதுதானே வழக்கம். அதனால் பௌத்தத்தை கண்டிக்க அவர் நினைத்தபோது முதலில் அந்த மத கொள்கைகள் எல்லாம் என்னவென்று மனுஷ்ய ரீதியிலேயே நன்றாக படித்தறிய வேண்டுமென்று எண்ணினார். ஒன்றை கண்டனம் பண்ணுவதற்கு முன் அந்த விஷயம் என்ன, எதனால் அதை சேர்ந்தவர்கள் அப்படி சொல்கிறார்கள் என்பதையெல்லாம் தீர்க்கமாக தெரிந்து கொள்ள வேண்டியதே முறை. இப்பொழுதுள்ள புது கொள்கைக்கு மாறுதலாக ஒன்றை தர்மசாஸ்திரம் சொல்கிறதென்றால் உடனே அது தப்பு என்று கண்டனம் செய்ய புறப்படுகிறார்களே, இது சரியில்லை. சாஸ்திரம் ஏன் ஏற்பட்டது, அது ஏன் அப்படி சொல்கிறது, அதற்கு என்ன பிரயோஜனம் சொல்கிறது, அந்த பிரயோஜனத்தை பூர்வீகர்கள் அடைந்தார்களா இல்லையா, அப்படி அடைந்திருந்தால் இப்போது நமக்கு அது வேண்டாமா, வேண்டாம் என்றால் ஏன் வேண்டாம், வேண்டுமென்றால் அப்போதும் நாம் புது கொள்கைதான் என்று பிடித்து கொண்டிருக்கலாமா என்பதையெல்லாம் ஆலோசித்து பார்த்தே முடிவெடுக்க வேண்டும். ஆனால் இந்த காலத்தில் உங்கள் சாஸ்திரம் சுத்த நான்சென்ஸ், அதில் ஆராய்ந்து பார்க்க ஒன்றுமில்லை, எங்கள் கொள்கைதான் கொள்கை என்று ஒரே அடியாக தள்ளி விடுகிறார்கள். குமாரில பட்டர் மாற்று கட்சியையும் பூர்ணமாக தெரிந்து கொண்ட பிறகே கண்டிக்க போகணும் என்ற கருத்தை உடையவர். ஆனால் பௌத்தர்களோ வைதிகாச்சாரங்களோடு உள்ள பிராமணனுக்கு தங்கள் சாஸ்திரங்களை சொல்ல மாட்டார்கள். இந்த ஏறுமாறான சந்தர்ப்பத்தில் என்ன பண்ணலாம் என்று அவர் யோசித்து, சரி, வைதிகாச்சாரத்தை விட்டுவிட்டு பௌத்தத்தில் உண்மையான பற்றுதல் கொண்டே அந்த சாஸ்திரத்தை கற்றுக்கொள்கிற மாதிரி வேஷம் போட வேண்டியதுதான், வேறே வழியில்லை என்று நினைத்தார். பௌத்தர் வேஷம் போட்டுக்கொண்டு ஒரு பெரிய விகாரத்தில் இருந்த அவர்களுடைய வித்யாசாலையில் சேர்ந்தார். அது 7 மாடிகள் கொண்ட பெரிய விகாரம். குமாரில பட்டர் அத்தியாவசியமான கர்மானுஷ்டானங்களை மட்டும் ரகசியமாக பண்ணிக்கொண்டு பௌத்த குருமார்களிடம் படித்து எல்லாம் தெரிந்து கொண்டார். அவர்கள் ஒரேயடியாக வேதத்தை தூஷித்து ஆர்கியூ பண்ணும்போது வேத வேள்வியை நிந்தனை செய்துழல் என்று ஞானசம்பந்தர் சொன்னது போல செய்யும்போது இவருக்கு துக்கம் துக்கமாக வரும். வழிய வந்து பொய் வேஷம் போட்டுக்கொண்டு இப்படி நமக்கு உயிராயுள்ள வேதத்தின் தூஷணையை கேட்டுக்கொள்கிறோமே என்று அழுகை வரும். அடக்கி பார்ப்பார். சில சமயம் அடங்காமல் கண்ணில் ஜலம் வந்துவிடும். பிக்ஷுக்கள் இதை கவனித்தார்கள். இவன் வைதீக பார்ப்பனாயிருப்பானோ என்று சந்தேகித்தார்கள். ஏன் அழுகிறீர் என்று கேட்பார்கள். இவர், ஆஹா, எத்தனை புத்திசாலித்தனமாக கண்டனம் பண்ணியிருக்கிறது, அதுதான் ஆனந்த பாஷ்பம் வருகிறது என்று சமாளிப்பார். எத்தனை நாள் ஒழிக்க முடியும்? அவர்கள் இவருடைய நடவடிக்கைகளை கூர்மையாக கண்காணித்து உண்மையை தெரிந்து கொண்டு விட்டார்கள். கெடுத்தானே பார்ப்பான், இவனை விரட்டிவிட வேண்டியதுதான். எங்கே விரட்டுவது? இவன் கொஞ்சமாக தெரிந்து கொண்டிருந்தால் இந்த விகாரத்திலிருந்து வெளியுலகத்துக்கு விரட்டிவிட்டால் போதும். இவனோ பூர்ணமாக தெரிந்து கொண்டு விட்டான். அதனால் வெளியுலகத்துக்கு போய் பூர்ணமாக கண்டன பிரச்சாரம் பண்ண ஆரம்பிப்பான். ஆகையால் இவனை உலகத்தை விட்டே விரட்ட வேண்டும் என்று தீர்மானித்தார்கள். அஹிம்சா பரமோ தர்ம என்று உபதேசித்தவர்கள் உப்பரிகையிலிருந்து வேடிக்கை பார்க்கலாம் என்று சொல்லி ஹித வஞ்சனையாக அவரை 7வது மாடிக்கு கூட்டிக் கொண்டு போய் அங்கே இருந்து கீழே தள்ளி விட்டார்கள். அவர் கீழே விழுந்தார். அந்த ஆபத்திலும் வேதம் கை கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு வேதம் பிரமாணமாக இருந்தால் எனக்கு எந்த ஹானியும் ஏற்படாமல் உயிருடன் இருப்பேனாக என்று சபதம் பண்ணிக்கொண்டே விழுந்தார். பதன் பதன் சௌத தலான்யரோருகம் யதி பிரமாணம் ஸ்ருதயோ பவந்தி ஜீவேயம் அஸ்மின் பதிதஸ் சமஸ்தலே மஜ்ஜீவனேன ஸ்ருதிமானதா கதி. அத்தனை நம்பிக்கையோடு அவர் விழுந்ததற்கேற்ப அவருக்கு பிராணஹானி ஏற்படவில்லை. எழும்பு கிளம்பு முறியக்கூட இல்லை. கண்ணில் மட்டும் ஒரு கல் குத்திவிட்டது. இது கூட எப்படி நேரலாம்? வேதத்தின் சக்திக்கு இந்த அளவு கூட ஒரு ஊனம் ஏற்படலாமா என்றே அவர் கோபித்து கொண்டாராம். அப்போது ஒரு அசரீரி வாக்கு உண்டாயிற்று. வேதம் பிரமாணமாக இருந்தால் யதி பிரமாணம் என்றீரே, இருந்தால் என்பதில் உமக்கு அந்த பிரமாணியத்தில் கொஞ்சம் சந்தேகம் இருந்ததாகத்தானே தொக்கி நிற்கிறது.
அதனால்தான் இந்த சின்ன ஊனம் என்று அது சொல்லிற்று. அப்புறம் குமாரில பட்டர் கிரகத்துக்கு திரும்பினார். பௌத்தத்தை அலசி அலசி கண்டனம் பண்ணி பூர்வ மீமாம்சை என்கிற கர்ம மார்க்கத்தை மறுபடி நன்றாக அனுஷ்டானத்திற்கு கொண்டு வந்தார். தேசத்தில் மறுபடி வைதிக ஆச்சார அனுஷ்டானங்கள் விருத்தியாயின. அநேக வருஷங்கள் ஆகி அவர் நல்ல விருத்தராகிவிட்டார். சனாதன தர்ம ஸ்தாபனத்தில் நாம் ஆரம்ப கட்டமாக செய்ய வேண்டியதெல்லாம் செய்தாயிற்று. அப்பாக்காரர் அவதாரம் பண்ணி பாக்கி செய்ய வேண்டியதை ஆரம்பித்து விட்டார். நாம் திவ்ய லோகத்துக்கு திரும்பிவிட வேண்டியதுதான் என்று எண்ணினார். தம்முடைய தேக பரித்தியாகத்திலும் லோகத்திற்கு சாஸ்திராபிமானம் ஏற்படும்படியாக ஒன்று பண்ணி காட்ட வேண்டும். ஜீவிப்பதற்கு மட்டுமில்லாமல் சாவதற்கும் கூட சாஸ்திரப்படிதான் செய்யணும் என்று காட்ட வேண்டும் என்று நினைத்தார். சாஸ்திரப்படி தாம் கடுமையான ஒரு பிராயச்சித்தம் பண்ணிக்கொள்ள வேண்டியவர் என்று அவர் அபிப்பிராயப்பட்டார். என்ன அப்படி பெரிய தப்பு பண்ணினார்? அதற்காக பிராயச்சித்தம் என்றால் ஒரே ஒரு எழுத்து நமக்கு ஒருவர் சொல்லிக் கொடுத்தாலும் அவர் நமக்கு குரு. குருவுக்கு துரோகம் பண்ணுவதை சாஸ்திரம் மகா பாபம் என்கிறது. புத்த பிக்ஷுக்களோ நமக்கு அவர்களுடைய மத விஷயம் முழுவதும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். நாமானால் பொய் வேஷம் போட்டு கற்றுக்கொண்டோம். அப்புறம் அவர்கள் சொல்லி கொடுத்ததையெல்லாம் கண்டனம் பண்ணி அவர்களுக்கு மனவேதனை கொடுத்திருக்கிறோம். இப்படி குரு துரோகியாகி விட்டோம். கர்மானுஷ்டானத்தை ஸ்தாபிக்க வந்த நாமே இதற்கான பிராயச்சித்த கர்மாவை பண்ணாமல் இருக்கலாமா என்று நினைத்து இதற்கு என்ன பிராயச்சித்தம் சொல்லி இருக்கிறதென்று தர்ம சாஸ்திரங்களை பார்த்தார். இவர் சொந்த ஆதாயத்துக்காக வேஷம் போடவில்லை. லோகத்துக்கு சத்தியம் தெரிய வேண்டுமென்றே அப்படி பண்ணினார். சிஷ்யனுக்கு குருபக்தி மாதிரியே குருவுக்கு சிஷ்ய ரக்ஷணம் பெரிய தர்மம். அவர்களானால் இவரை ஏமாற்றி பிராணஹானி பண்ணவே எத்தனித்தார்கள். இப்படிப்பட்டவர்களின் விஷயத்திலே குரு துரோகம் என்பது சரியாகுமா என்று நமக்கு தோன்றலாம். ஆனால் பெரியவர்களோ பிரத்தியார் செய்த பெரிய தப்புக்களையும் மறந்துவிட்டு தாங்கள் செய்த சின்ன தப்புக்களைத்தான் பெரிசாக நினைப்பார்கள். அதனால் நிஜமாக இல்லாத போலி குரு துரோகத்திற்கும் தம்மை தாமே சாஸ்திர பிரகாரம் தண்டித்து கொள்ளத்தான் வேண்டுமென்று அவர் நினைத்தார். பிராயச்சித்தத்துக்காக புஸ்தகம் பார்த்தார். அதில் ரொம்பவும் கஷ்டமான முறையில் மரணத்தை ஏற்பதே குரு துரோகத்திற்கு பிராயச்சித்தம் என்பது போட்டிருந்தது. அப்படியா, சரி, சரீரத்தை அணு அணுவாக பொசுக்கிக் கொண்டு உயிரை விடுவோம் என்று உடனே முடிவு பண்ணிவிட்டார்.
நாமானால் அந்த புஸ்தகத்தை நெருப்பில் போட்டிருப்போம். அவரோ நல்ல வேளை குரு துரோகத்திற்கு பிராயச்சித்தமே இல்லை என்று சொல்லாமல் இப்படி என்று சொல்லியிருக்கே என்று சந்தோஷமே பட்டார். உமியை நிறைய கொட்டிக்கொண்டு அது சிறுக சிறுக கருகும்படி எரித்து கொண்டு அதற்குள்ளே அவர் இறங்கிவிட்டார். அணுஅணுவாக எரிந்து சாவதற்கு இதுவே வழி என்று இப்படி பண்ணினார். துஷாக்னி பிரவேசம் செய்தார் என்று சொல்லியிருக்கிறது. துஷம் என்றால் உமி. உமிக்காந்தல் அக்னியில் அவர் இறங்கிவிட்டார் என்று ஆச்சாரியால் கேள்விப்பட்டதால் தான் எந்த நிமிஷம் என்ன ஆகுமோ, நாம் சுருக்க விரைவில் போய் அவரை வேதாந்தம் சொல்லும் ஞான மார்க்கத்தை ஏற்கும்படி செய்ய வேண்டுமே என்று பதறிக்கொண்டு வந்து சேர்ந்தார். பிராயச்சித்தம் முடிந்த பின் ஆசாமியையே பார்ப்பதற்கில்லையே என்பதால் 4 நாளில் ஓடோடி வந்து சேர்ந்தார். அக்னியில் வெந்து கொண்டிருந்த குமாரில பட்டருக்கு ஆச்சாரியாலின் தரிசனமே குளிர்ச்சியாக இருந்தது. அதுவும் போதாதென்று ஆச்சாரியால் உபதேசமாக அவர் மேலே ஞானாமிர்தத்தையும் வர்ஷித்தார். உபதேச சாரம் என்னவென்றால், வேதத்தில் சொன்னபடியே கர்மானுஷ்டானம் அவசியம் செய்யத்தான் வேண்டும். ஆனால் அது சித்த பரிசுத்தி ஏற்பட்டு ஞான விசாரத்திற்கு பக்குவமாவதற்குத்தானே தவிர குமாரில பட்டர் முதலான மீமாம்சகர்கள் சொல்கிறபடி அதுவே முடிவான சாதனம் என்று அல்ல. கர்மானுஷ்டானத்தால் அடையும் ஸ்வர்க்கம் முதலான இன்ப பலன் எதுவும் சாஸ்வதமில்லை. ஆத்மாவை அறிந்து ஆத்மாவாகவே பிரம்மமாகவே நிற்பதுதான் சாஸ்வதமான மோட்சம். அதுதான் சத்திய சத்தியமான ஸ்திதி. ஜீவனை இன்ன இன்ன செய் என்று காரியத்தில் ஏவும் கர்ம காண்டமே வேதத்தின் பரம தாத்பரியம். வெறுமே ஒரு காரியமும் இல்லாததாக சும்மா இருக்கும் ஆத்மாவை பற்றி சொல்லியிருக்கும் ஞான காண்டத்தில் நாம் எடுத்துக்கொள்வதற்கு எதுவும் இல்லை. ஏன் பின்னே இப்படி ஒரு காண்டம் இருக்க வேண்டுமென்றால், கர்த்தாவை அவனேதான் சுவாமி என்று தூக்கி வைத்து ஸ்துதித்தால்தான் அவனுக்கு உற்சாகம் ஏற்படும் என்றுதான் இருக்கிறது. இதற்கு அர்த்தவாதம் என்று பெயர். ஆனால் இதுவே பரம தாத்பரியமாகாது என்று மீமாம்சர் மதம் சொல்லும். இதற்கு ஆச்சாரியால் என்ன சொன்னார் என்றால், காரியத்தை சொல்வதாலேயே சொல்கிற போதே வேதத்தை அங்கீகரிக்கிறோம் என்று மீமாம்சகர்கள் சொன்னாலும் உண்மையில் அந்த காரியத்தால் ஏற்படும் பிரயோஜனமான ஆனந்த பிராப்திக்காகத்தான் அங்கீகரிக்கிறார்களே தவிர காரியத்திற்காகவே அல்ல. இன்ன இன்ன செய் என்று காரியங்களில் ஏவும் விதிகள் கர்ம காண்டத்தில் இருப்பது போலவே இன்ன இன்ன செய்யாதே என்று காரியத்திலிருந்து விலக்குவதாக உள்ள நிஷேதங்களும் இருக்கின்றன.
காரியமில்லாததை சொல்லும் இவற்றையும் மீமாம்சகர்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் செய்கிறார்கள். ஏனென்றால் ஆனந்த பிராப்தி என்ற பிரயோஜனத்தை அடைய வேண்டுமென்றால் இந்த நிஷித்த கர்மாக்களை, நிஷேதமாக உள்ள கர்மாக்களை நாம் செய்யாமல் இருந்தால்தான் முடியும் என்பதால் இப்படி கர்ம காண்டத்திலேயே சில காரியங்களை விட சொல்லி இருப்பது அதன் பிரயோஜனத்தை உத்தேசித்து ஏற்கத்தக்கதாகிறது என்றால் ஞான காண்டத்தில் சகல காரியங்களையுமே விட்டுவிட்டு சும்மா இருப்பதுதான் பரம பிரயோஜனம் என்று இருப்பதை எப்படி வெறும் அர்த்தவாதம் என்று தள்ளலாம்? கர்மாவின் பிரயோஜனம் என்ன, ஞானத்தின் பிரயோஜனம் என்ன என்று சீர்தூக்கி பார்த்துத்தானே முடிவு செய்ய வேண்டும். கர்மாவினால் அடையும் ஆனந்த பிராப்தி சாஸ்வதமே அல்ல. ஞானத்தினால் அடையும் ஆனந்த பிராப்தியோ ஆத்மானந்தம் பிரம்மானந்தம் என்பதோ சாஸ்வதமாக இருப்பது. அப்போது அதைத்தானே எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகையால் கர்மாக்களையும் பண்ண வேண்டியவரை பண்ணத்தான் வேண்டுமென்றாலும் அவை தரும் சிறிய சிறிய ஆனந்தங்களுக்காக இல்லாமல் இந்த ஆனந்த பலனை தியாகம் பண்ணிவிட வேண்டும். அப்படி பண்ணினாலே பேரானந்தமான ஆத்ம லட்சியத்திலே சேர்கிற ஞான மார்க்கத்தில் பிரவேசிப்பதற்கான சித்த சுத்தி ஏற்படும். மீமாம்சையில் சும்மா என்பது அதுவே பலனை தருகிறது என்று சொல்லி சுவாமி வேண்டாம் என்று தள்ளுவதும் அடியோடு சரியல்ல. பெரிய பிரபஞ்ச நிர்வாகத்தை பார்த்தாலும் ஒரு புழுவிலிருந்து ஆரம்பித்து சகல ஜீவர்களுக்கும் இருக்கும் குணாதிசயங்களை பார்த்தாலும் அந்த ஜட பிரபஞ்சத்தை இந்த ஜீவ லோகத்தோடு கோடி தினுசில் முடிச்சு போட்டு ஜீவ யாத்திரை நடப்பதை பார்த்தாலும் இதையெல்லாம் நடத்து வைக்கிற ஒரு பேரறிவு இருந்தே தீர வேண்டும். அதுதான் இன்ன காரியத்துக்கு இன்ன பலன் என்று திட்டம் பண்ணி நடத்துகிறது என்று ஒப்புக்கொள்ள வேண்டியே ஏற்படும். அந்த பேரறிவைத்தான் சுவாமி என்பது. சித்த சுத்திக்காகவே காரியமே தவிர இந்த காரியத்தினாலேயே கிடைக்கும் பலனுக்காக இல்லை என்னும்போது, அப்பா இந்த பலனை உன் பாதத்தில் அர்ப்பணம் பண்ணிவிட்டேன், எனக்கு சித்த சுத்தியை தா என்று அவனிடம்தான் பலத்தியாகம் பண்ண வேண்டும். அவன் அத்வைதமான ஞானத்தை அனுகிரகிக்கும் வரையில் அவனிடம் அன்போடு பக்தி பண்ணிக்கொண்டு இப்படி கர்ம பல தியாகம் செய்து வர வேண்டும். அப்புறம் அவனாகவே ஆகிவிடலாம். பக்தி என்கிற இந்த அன்புக்கும் மீமாம்சையில் இடமே இல்லாமல் இருப்பது ஒரு பெரிய குறை. இந்த அன்பின் அம்சமாக லோகத்தில் உள்ள பல தினுசான நல்ல அன்புகள் எதற்கும் அதில் இடமில்லை. ஒரு ஜீவன் என்றால் அவன் உடம்பால் செய்யும் காரியம், மனசால் செய்யும் அன்பு, மனசும் கலன்று போய் அப்படியே ஆத்மாவாக உள்ள சாந்தி நிலை என்று எல்லாமும் சேரும்படி ஒன்றுக்கொன்று கை கொடுத்து போகும்படி வழி சொன்னால்தானே இன்டிகிரேட்டட் பர்சனாலிட்டி, ஒருங்கு சேர்ந்த ஜீவ பூரணம் உருவாக்க முடியும். மனசின் அன்பும் இல்லை, ஆத்மாவின் சாந்தியும் இல்லை. வரட்டு வரட்டு என்று உடம்பால் காரியம் பண்ணி கொண்டிருந்தால் போதும் என்றால் எப்படி ஒரு ஜீவனுக்கு நிறைவு கிடைக்கும்? கர்மம் பக்தி இரண்டையும் கலந்து ஈஸ்வரனுக்காக பண்ண வேண்டியதையெல்லாம் பண்ண வேண்டும். அவனுடைய ஸ்வரூபமாகவே லோகத்தை எல்லாம் பார்த்து அதற்கானது எல்லாமும் பண்ண வேண்டும். கடைசியில் இதெல்லாமும் அவனுக்கானது அவர்களுக்கானது என்பதை விட நமக்கேயானதுதான் என்கிற மாதிரி நமக்கே ஞான நிஷ்டைக்கு ஏற்றுவதற்கான யோகியதை சித்திக்கும். அப்போது எல்லாவற்றையும் நிறுத்திவிட்டு காரியமெல்லாம் போச்சு, மனசும் போச்சு என்று அப்படியே ஆத்மாவாக இருந்து கொண்டிருப்பதற்கான சாதனைகளை ஆரம்பிக்க வேண்டும். சாதனை பண்ணி முடிவில் அப்படி ஆகிவிட வேண்டும். அப்போதுதான் ஜன்மா இல்லை, சம்சார பந்தமில்லை என்று சாஸ்வதமாக விடுதலை பெற முடியும். ஏனென்றால் ஜன்மம் பந்தம் எல்லாம் சரீரமும் மனசும் உள்ளவரை தானே சாத்தியம். ரூபம் இல்லை, எண்ணமும் இல்லை என்றால் எதற்கு கர்மா, கர்மபலன் ஆகியவற்றை கொடுத்து ஜன்மா உண்டாக்கி சம்சாரத்தில் பந்தப்படுத்த முடியும்? அந்த சாஸ்வத சாந்தம் வேண்டாம். சதா காரியங்களில்தான் சிக்கிக்கொண்டு ஏதாவது சஞ்சலப்பட்டு கொண்டிருப்பது என்றால் சரியா? ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இன்றைக்கி படித்ததோட தெய்வத்தின் குரல் பகுதியை தொடர்ச்சியை நாளைக்கு நாம் தெரிஞ்சுக்கலாம். இது போல் தினந்தோறும் தெய்வத்தின் குரல் பகுதிகளை கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். Thank you.